உடலை வெண்மையாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் டின்னில் அடைக்கப்பட்ட விட்டமின் அடங்கிய பால்மாவுடன் பெண் ஒருவர் உட்பட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து சட்டவிரோதமான முறையில் 179 டின்னில் அடைக்கப்பட்ட பால்மா இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட டின்னில் அடைக்கப்பட்ட பால்மா 18 லட்சம் ரூபாய் பெறுமதியானது என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் மற்றைய நபர் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குஷ் போதைப் பொருள் தொகையுடன் நாட்டிற்குள் நுழைய முற்பட்ட வெளிநாட்டு பயணி ஒருவர் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் வருகை முனையத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 34 வயதுடைய தாய்லாந்து நாட்டவர் எனவும் தாய்லாந்தின் பாங்காக் நகரிலிருந்து கட்டுநாயக்கவிற்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் கொண்டு வந்த பயண பொதியில் உணவு பொட்டலங்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 5 கிலோகிராம் மற்றும் 200 கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு சுமார் 52 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.